எல்லாருக்கும் happy Pongal. இன்னைக்கு நாங்கள் காலையிலே எழுந்துட்டு குளிச்சுட்டு பெரிய கோலம் போட்டோம். அதுக்கப்புறம் கரும்பு, அதுக்கப்புறம் பாட்டு, ஃப்ளவர், சென்டரில் ஃப்ளவர் வச்சுட்டு அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து ஸ்மைலி. எல்லாருக்கும் happy Pongal நல்வாழ்த்துக்கள். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு காலையிலே எழுதிட்டு பாட்டு வாங்கிட்டு வந்துட்டு பாட்டை அதில் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு பாட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் சுகர் கேன் வச்சுட்டு அந்த இது வந்து ஏதோ என்ன தெரில. அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி அதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அது கூட நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சோம். அதனால அது கூட வந்து இது போட்டிருக்கோம். அதில் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, வெள்ளை கலரில் அந்த ஆவி பறக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ப சிவம் பருப்பு, அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு அதை போட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அது கூட நீங்கள் சக்கரை எது நார்மல் பொங்கல்னால் நீங்கள் அதை மட்டும் செய்யணும். நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். அதனால அதில் இது வெல்லத்தை நல்லா முடிச்சு முடிச்சு போட்டுட்டோம். ஏன் நம்ம இந்த இந்த இது இந்த இது செய்கிறோன்னா, ஏன்னா சூரியன் நம்மளுக்கு சன்லைட் தராரு, அதனால நம்ம சாமியை நினச்சி கும்பிட்றோம். சூரியன் வந்து நம்மளுக்கு லைட் தராரு, சன்லைட்டு. சூரியன் வந்து சன்லைட் தர்றதுனால தான் நம்மளுக்கு ஃப்ரூட்ஸு, அரிசி, அதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே அந்த சன்லைட்டு வந்து அந்த செடி வந்து அந்த இதை பிடிச்சி இழுத்துக்குது செடி. அதுக்கப்புறம் அது வளருவோம், நம்மளுக்கு எல்லாமே தருது. அதனால தான் நம்ம பொங்கல் நாள் அப் அப்படிதான் இந்த இந்த இதுவே பொங்கல் இது வந்து உருவாச்சு. ஸோ சூரியன் நினச்சி எல்லாருமே கும்பிட்டுக்கலாம். பொங்கலோ பொங்கல். ஸோ அதுக்கப்புறம் அது வாயில் வைக்கும் எதுவும் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம அரிசி வைக்கும் போது இந்த மாதிரி பொங்கி வரும். அப்போ வந்து உள்ளே இருக்கிறது எல்லாமே டேஸ்டியாக மாறிடும். வாயை வச்சு அதை சாப்பிடுவோம், அப்படியே வலிக்கிக்கிட்டு போகும்.
செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப ருசியாக இருந்துச்சு. டேஸ்டாக ருசியாக நல்ல டேஸ்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இடித்து போட்டு இதே எடுத்து போட்டுக்கிட்டு
நானும் பேசுறேன்.
நம்ம இது போட்டுக்கிட்டு நல்லா அதை ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா திருப்பியும் பொங்கி வரும். ஸோ அதை நீங்கள் ரெண்டா பக்கமும் கலக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி அரிசி இருக்கும்போது அது வந்து பொங்க அந்த ஆவி எப்படி பறக்குது பாருங்களேன், நல்லா வெள்ளை கலரில். எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். ஸோ டேஸ்ட்டாக ரொம்ப லவ்லியாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச சாப்பாடே இதுதான். நாக்குக்குள்ளே வைக்கும் அப்படியே வலிக்குன்னு போச்சு. செம்ம டேஸ்டியாக.
பாப்பா.
அதுக்கப்புறம் அந்த சுகர் கேன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள். ஸோ அதை திருப்பியும் கிண்டிட்டு நீங்கள் வந்து சூரியனுக்கு தரலாம். அது கூட நான் தொட்டுக்க முந்திரி திராட்சையும் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அந்த சாப்பாடு வந்து நெ இது அதாவது நெய் மாதிரி மாறிடும். அதை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ பாருங்கள், டூ மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஒரு நல்ல ருசியாக டேஸ்டியாக ஒரு பொங்கல், செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. Thank you எல்லாருக்கும். இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். பாய் பாய். எல்லாரும் ஸ்மைல் பண்ணிக்கோங்க. பாய்.